போயஸ் கார்டனில் மீண்டும் ஒரு jayalalitha illam. அரசியல் குறித்த கேள்விக்கு கும்பிடு போட்டு கிளம்பிய Rajinikanth. Chennai போயஸ் கார்டனில் Sasikala புதிதாக கட்டியுள்ள வீட்டிற்கு நடிகர் Rajinikanth சென்றுள்ளார். அப்போது வீட்டை சுத்தி பார்த்த Rajinikanth வீடு கோவில் மாதிரி இருக்கு என்று கூறினார். Rajinikanth இடம் அரசியல் குறித்த கேள்வியை எழுப்பியதுமே Sasikala வும் உடனே தனது ரியாக்ஷனை காட்டியுள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalitha Chennai போயஸ் கார்டனில் உள்ள vedha nilayam இல்லத்தில் வசித்து வந்தார். jayalalitha உயிருடன் இருந்தவரை அவருடன் Sasikala வும் இருந்து வந்தார். அவர் மறைந்த பிறகு Sasikala சிறைக்கு செல்லும் வரை இந்த இல்லத்தில் தான் இருந்தார். சிறையிலிருந்து வெளியே வந்ததும் Chennai டி நகரில் உள்ள இளவரசி மகள் கிருஷ்ணபிரியா வீட்டில் தங்கியிருந்தார். அங்கிருந்தபடியே போயஸ் தோட்டத்தில் வீட்டை கட்டி முடித்தார். இந்த புதிய இல்லத்திற்கு கடந்த மாதம் கிரகப்பிரவேசம் நடந்தது. jayalalitha illam என பெயர் வைக்கப்பட்டுள்ள இந்த இல்லத்திற்கு jayalalitha பிறந்த தினமான நேற்று Sasikala குடியேறினார். இந்த நிலையில் Sasikala வின் இந்த வீட்டிற்கு நடிகர் Rajinikanth வருகை தந்தார். கிரகப்பிரவேசத்தில் பங்கேற்க இயலாத சூழல் இருந்ததால் நேற்று Rajinikanth Sasikala வீட்டிற்கு சென்றார். Sasikala வீட்டிற்குள் வந்ததும் வீடு கோவில் மாதிரி இருக்குங்க என்று சொல்லியபடியே நடிகர் Rajinikanth இல்லத்தை சுற்றி பார்த்தார். வீட்டின் அறைகள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கிறது என்று பேசியபடியே வீட்டை சுற்றி பார்த்தார். தொடர்ந்து Sasikala வை சந்தித்த நடிகர் Rajinikanth கையெடுத்து கும்பிட்டபடி வாழ்த்து கூறினார். தொடர்ந்து Sasikala வுக்கு கிஃப்ட் ஒன்றை பரிசாக அளித்தார். இதனைத் தொடர்ந்து சிறிது நேரம் Sasikala வுடன் Rajinikanth பேசிக் கொண்டு இருந்தார். இதனைத் தொடர்ந்து வீட்டிற்கு வெளியில் செய்தியாளர்களை சந்தித்த Rajinikanth, வீடு கோவில் மாதிரி இருக்கு, கிரகப்பிரவேசத்திற்கு வந்தேன், இந்த வீடு Sasikala வுக்கு பெயர், புகழ், சந்தோஷம், நிம்மதி எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இவ்வாறு Rajinikanth பேசினார். அப்போது செய்தியாளர்கள் முன்னாள் முதல்வர் jayalalitha வின் பிறந்த நாள் இன்று, அவர் இப்போது இல்லை, அவருடைய ஆளுமையை நிரப்ப இப்போது உள்ளவர்களால் யாரால் முடியும் என்று கேள்வி எழுப்பினர். இதற்கு பதில் அளித்த நடிகர் Rajinikanth அரசியல் குறித்து பேச விரும்பவில்லை என்று சிரித்தபடியே நன்றி கூறி அங்கிருந்து காரில் புறப்பட்டு சென்றார். அப்போது உடன் இருந்த Sasikala வும் பர்சனல் விசிட்டாக வந்து இருக்கிறார் என்று கூறினார். பின்னர் Rajinikanth தை வாசல் வரை வந்து வழியனுப்பி வைத்தார் Sasikala.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.